Vikravandi இடைத்தேர்தல் வருது, கவனமா இருங்க, தேர்தல் ஆணையத்துக்கு annamalai சொன்ன அட்வைஸ். நடைபெறவுள்ள vikkiravandi இடைத்தேர்தலை ஈரோடு இடைத்தேர்தலை போல அல்லாமல் நேர்மையாக நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் பாஜக மாநில தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். vikkiravandi சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ புகழேந்தி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காலமானார். இதையடுத்து வரும் ஜூலை பத்தாம் தேதி vikkiravandi தொகுதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அத்தொகுதியில் அன்னியூர் சிவா என்பவரை நிறுத்துவதாக திமுக அறிவித்துள்ளது. நாம் தமிழர் சார்பில் அபிநயா களமிறங்க உள்ளார். அதிமுக சார்பில் இதுவரை வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தவில்லை. இதனிடையில் பாஜக கூட்டணியில் உள்ள பாமக தான் விக்கிரவாண்டியில் போட்டியிடப் போவது உறுதியாகியுள்ளது. அங்கு பாமக தனது வேட்பாளரை விரைவில் அறிவிக்கவும் உள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் annamalai செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் கூறியதாவது: vikkiravandi இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடத்த வேண்டும். ஈரோடு இடைத்தேர்தலை போல அல்லாமல் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும். ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தலை ஜனநாயகத்தை படுகுழியில் தள்ளியது. மக்களை விலைக்கு வாங்கி ஏதோ ஆட்டுப்பட்டியை போல அந்த தேர்தல் நடைபெற்றது. அதனால் vikkiravandi இடைத்தேர்தலுக்கு அந்த அவப்பெயர் கிடைத்துவிடக்கூடாது. இடைத்தேர்தல் பெரும்பாலும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்ற வரலாற்றை விக்கிரவாண்டியில் பாஜக கூட்டணி மாற்றிக் காட்டும். பாமக போட்டியிட்டாலும் பாஜகவினர் அவர்களுக்காக களத்தில் இறங்கி பணியாற்றுவார்கள். நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் திமுக பெற்ற வெற்றி விக்கிரவாண்டியிலும் பிரதிபலிக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனாலும் நம்பிக்கையுடன் நாங்கள் போராட இருக்கிறோம். இவ்வாறு annamalai கூறியுள்ளார்.